நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? ரொம்ப அதிருப்தியோடு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு பத்து திரைப்படங்களை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இதில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிற படம் ஃபாரஸ்ட் கம்ப். வாழ்க்கையில் எப்போயெல்லாம் நீங்கள் சோர்வாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போயெல்லாம் இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா ஒரு கொக்கோ கோலா குடித்தா எப்படி புத்துணர்ச்சி கிடைக்குமோ அந்த மாதிரி தான் இந்த படம். ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தை பல்வேறு கட்டங்களாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, கண்டிப்பாக பார்க்கலாம். அதற்கப்புறம் நம்ம பார்க்க இருக்கிற படம் ஷஷாங்க் ரிடம்ஷன். சிறை, அதற்குள்ளே நடக்கிற பல்வேறு சம்பவங்களை மையப்படுத்தி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. மனித உணர்வுகளை அத்தனை அழகாக இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸில் தான் இந்த படம் இருக்குது. அடுத்த படம் தி ஃபேர்சூட் ஆஃப் ஹாப்பினஸ். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லைங்க, ஆனால் உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பி உழைச்சி நீங்கள் முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு படம் தான் இந்த படம் த ஃபேர்சூட் ஆஃப் ஹாப்பினஸ். இந்த படம் வந்து ஜி ஃபைவ் ஓடிடியில் இருக்குது. அடுத்து டுவெல்த் ஃபெயில். வாழ்க்கையில் எத்தனை முறை தோற்றாலும் மறுபடியும் மறுபடியும் எழுந்து ஓட கற்றுக்கிறணுங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக வின் பண்ணலாம். அதுதான் இந்த படம் டுவெல்த் ஃபெயில். இந்த படம் வந்து ஹாட் ஸ்டாரில் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து இன்டூ the wild அப்படிங்கிற ஒரு படம். இன்றைக்கி பொருளாதார அழுத்தம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த பொருளாதார அழுத்தத்திலிருந்து விடுபட்ட ஒரு தேசாந்திரி அவருடைய வாழ்க்கை பயணங்களை ரொம்ப அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த படம் அமேசான் ப்ரைமில் இருக்குது. அடுத்து ஸ்ரீகாந்த், ஒரு பார்வையற்ற மாணவன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி சாதனை பண்ணுறார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ராஜ்குமார் ராவ், ஜோதிகா இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அடுத்து சூரரை போற்று. இந்த படம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏர்டெக்கான் நிறுவனர் ஜிஆர் கோபிநாத்தோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான். இந்த படத்தில் சூர்யா நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து அமேசான் ப்ரைமில் இருக்குது. அடுத்து உயரே, மலையாள படம். பார்வதியோட அழுத்தமான நடிப்பில் உருவாயிருக்கு இந்த படம். கனவுகள் வந்து ஒரு கட்டத்தில் களைஞ்சிட்டா கூட, ஆசிட்டால் கருகிட்டா கூட வாழ்க்கையில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா முன்னேறலாம் அப்படிங்கிறது தான் இந்த படத்துக்கான ஒன்லைன் ஸ்டோரி. அடுத்து ஆடு ஜீவிதம், ரொம்ப ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம். பிருத்திவிராஜ் நடிச்சிருப்பார். அரேபியா செல்கிற அவர் வந்து ஒட்டகம் மேய்க்கிறாரு, ஆடு மேய்க்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த வேதனையிலிருந்து எப்படி விடுபட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு கதை, உண்மை கதை இந்த படம். இந்த வீடியோவில் ஃபைனலாக நம்ம பேசக்கூடிய படம் பத்தாவது படம் தாரே ஜமீன்பர். bollywood படம், அமீர் கான் நடித்த படம். டிஸ்லெக்ஷியா குறைபாடு, அதாவது கற்றல் குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து வாசித்தலோ எழுதலோ இதில் வந்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா டிஸ்லெக்ஷியா. டிஸ்லெக்ஷியா குறைபாடு உள்ள குழந்தைகளை நம்ம புரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த படத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த பத்து படங்கள் தான் வாழ்க்கை மேலே உள்ள நம்பிக்கையை நமக்கு மறுபடியும் கொண்டு வரக்கூடிய படங்கள். காண கிடைச்ச கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நன்றி.